kancheepuram என்றதுமே காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், அதை அடுத்து அத்தி varadaraja perumal கோயில் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். இந்த திருக்கோயிலுக்கு வேறு எந்த திருக்கோயிலுக்கும் இல்லாத சிறப்புகள் பல உண்டு. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து முடித்ததும் நிச்சயமாக வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த திருக்கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து வர வேண்டும் என்கிற உணர்வை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். காஞ்சி varadharaja perumal கோயில் மிக பிரசித்தி பெற்ற தலம் என்பதோடு மிக பழமையானதும் கூட. திருக்கச்சி என வைணவ பெருமக்களால் போற்றப்படக்கூடிய இந்த திருக்கோயில் வைணவ பாரம்பரியத்தில் திருவரங்கம், திருவேங்கடம் இந்த இரு தலங்களுக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் பெற்ற தலமாக விளங்குகிறது. பாஞ்சராத்திரம் ஆகம விதிப்படி பூஜைகள் இங்கு நடத்தப்படுவது மற்றொரு விசேஷம். பாஞ்சராத்திரம் என்றால் 5 இரவுகளில் திருமாலால் அருளப்பட்டதாக கருதப்படக்கூடிய ஒரு நெறி. இது வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் ஒரு பகுதியாகவும் அமைந்திருக்கு. இதை வேதத்துக்கு இணையாகவும் அவர்கள் கருதுகிறார்கள். varadharaja perumal திருக்கோயிலின் ராஜகோபுரம் 90 அடி உயரமுடையது. திருக்கோயில் 3 பிரம்மாண்ட பிரகாரங்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது. முதல் பிரகாரம் கோயிலின் வெளிப்புறத்தை ஒட்டி அமைந்திருக்கிறது. இரண்டாவது பிரகாரம் நடுப்பகுதி பிரகாரம் இரண்டாவது சுற்று பிரகாரமாக அமைந்திருக்கிறது. மூன்றாவது சுற்று பிரகாரம் இதுலதான் மூலவர் வீற்றிருக்கிறார். இங்க யோக நரசிம்மர் குடவரை மூர்த்தியாக காட்சி தரார். இவருக்கான தாயார் ஹரித்ரா தேவி தனி சந்நிதியில வீற்றிருக்கிறார். சிறிய மலை போன்ற கட்டமைப்பின் மீது வரதராஜன் காட்சி தருவதால் அவருக்கு மலையாளன் என்றும் தாயாருக்கு மலையாள நாச்சியார் என்றும் பெயரிட்டு அழைக்கிறார். varadharaja perumalுக்கு வேறு பல பெயர்களும் உண்டு. பேரருளாளர், தேவாதிராஜன், தேவ பெருமாள், அத்தியூரான் என்ற பெயர்களும் தாங்கி நிற்கிறார். பிரம்மா தன்னுடைய மனதை பரிசுத்தமாக்குறதுக்காக யாகம் ஒன்றை செய்ய முற்படுறார். வேறு எங்கும் யாகம் செய்வதை விட kanchipuramத்தில் யாகம் செய்தால் 100 அஸ்வமேத யாகங்கள் செய்வதற்கு சமம் என்பதால யாகத்துக்கு kanchipuram-ஐ தேர்வு செய்கிறார். அப்போ பிரம்மா தன்னுடைய பத்தினியான சரஸ்வதியை விட்டுவிட்டு மற்ற இரு மனைவியரான சாவித்திரி, காயத்ரி இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து யாகம் செய்ய தொடங்குறார். இதை அறிந்த சரஸ்வதி தேவிக்கு கோபம் வந்துருச்சு. அவர் வேகவதி நதியாக மாறி யாகத்தை அழிக்க முற்படுறார். யாகம் தடைபடாமல் இருப்பதற்காக மகாவிஷ்ணுவை பிரம்மா வேண்டுகிறார். இதனால் மகாவிஷ்ணு வேகவதி நதியினுடைய நடுவில் சயனம் கொள்கிறார். இதனால் சரஸ்வதியின் கோபத்தில் உருவான வேகவதி நதி திசை மாறி செல்கிறது. யாகம் தடைபடாமல் நிறைவு பெறுகிறது. யாகம் பூர்த்தி அடைந்ததும் யாக குண்டத்திலிருந்து புண்ணிய கோடி விமானத்தோடு பெருமாள் பிரம்மாவுக்கு காட்சி தருகிறார். தான் கண்ட பெருமாளின் தரிசனத்தை சிலையாக வடிக்க பிரம்மா எண்ணி விஸ்வகர்மாவை சிலை அமைக்க கூறுகிறார். விஸ்வகர்மாவின் கைவண்ணத்தில் உருவானதுதான் அத்திமரத்தில் செய்யப்பட்ட varadarajar-இன் சிலை. இது யாகத்தி நெருப்பின் காரணமாக சிறிது விண்ணமடைகிறது. இதனால தன்னுடைய சிலையில் பரவி இருக்கக்கூடிய வெப்பத்தை தணிப்பதற்காக அனந்த புஷ்கரணியில மூழ்கடிக்க பெருமாள் சொல்கிறார். பெருமாளின் உத்தரவை அடுத்து அந்த சிலையை அனந்த புஷ்கரணியில் பிரம்மா மூழ்க வைக்கிறார். அந்த சிலைதான் அத்திவரதர் சிலை. இது கோயிலில் இருக்கிற நூற்றுக்கால் மண்டபத்தினுடைய வடக்கே இருக்கிற அனந்த சரஸ் குளத்துல உள்ள இரண்டு நீராழி மண்டபங்கள்ல தென் திசையில இருக்கிற மண்டபத்தின் கீழே நீருக்கு அடியில் ஒரு மண்டபத்தில் சயன கோலத்தில் பெருமாள் இருக்கிறார். இந்த அனந்த சரஸ் குளத்தில் தான் ஆதிசேஷன் தவம் செய்ததாக ஐதீகம் உண்டு. இந்த அத்திவரதரை 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வெளியில் எடுத்து பக்தர்களின் தரிசனத்திற்காக வைக்கிறார். இந்த அத்திவரதர் சிலை நீராழி மண்டபத்தில் நீருக்கடியில் வைக்கப்பட்டிருப்பதற்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுகிறது. முகலாய படையெடுப்பின் போது கோயிலின் மூலவரான அத்திவரதரை அவர்கள் சேதப்படுத்தி விடுவார்கள் என்ற அச்சம் ஏற்படுகிறது. இதனால இரண்டு தத்தாத்திரேயர்கள் அத்திவரதரை இந்த நீராழி மண்டபத்தில் உள்ள நீருக்கடியில் மறைத்து வைத்திருக்கிறார். அவர்கள் மறைந்ததை அடுத்து அந்த ரகசியம் வெளிப்படாமலேயே போய்விடுகிறது. இந்த சூழலில் பின்னாளில் மீண்டும் வழிபாட்டுக்கு வந்த இந்த தலத்தில் மூலவராக தேவராஜ பெருமாள் சிலை வைக்கப்பட்டு வழிபாடு நடத்த தொடங்கப்படுகிறது. 1709ஆம் ஆண்டு புஷ்கரணி குளத்தை சுத்தம் செய்த போது கோயில் அதிகாரிகள் வெள்ளி கவசத்தில் 9 அடி உயரத்தில் அத்திவரதரின் சிலை அனந்த சயனத்தில் நீராழி மண்டபத்தின் அடியில் இருப்பதைக் கண்டு வியக்கிறார்கள். உடனடியாக அந்த சிலை மீட்கப்பட்டு 48 நாட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. மீண்டும் அந்த சிலை குளத்தில் பத்திரமாக வைக்கப்பட்டது. அப்போது முதல் 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சிலை வெளியில் எடுக்கப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்கு வைக்கும் பாரம்பரியமான ஒரு பழக்கம் உருவானது. இந்த அத்திவரதரை ஆழ்வார்கள் வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கடைசியாக 2019ஆம் ஆண்டில் இந்த சிலை வெளியில் எடுக்கப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்காக வசந்த மண்டபத்தில் வைக்கப்பட்டது. 24 நாட்கள் சயன கோலத்திலும் 24 நாட்கள் நின்ற கோலத்திலும் பக்தர்களுக்கு அத்திவரதர் காட்சியளித்தார். நீருக்கடியில் இருக்கும் பொழுது இந்த சிலை பாதிப்படையாமல் இருப்பதற்காக பல்வேறு பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த எண்ணெய்கள் பூசப்பட்டு மீண்டும் அதே இடத்தில் இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இனி அந்த அத்திவரதரை 2059ஆம் ஆண்டில் தான் பக்தர்கள் தரிசிக்க முடியும். இதனால் பக்தர்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறைதான் இந்த அத்திவரதரை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிட்டுகிறது. வாழ்நாளில் இருமுறை இந்த அத்திவரதரை தரிசித்தவர்களுடைய எண்ணிக்கை மிக சொற்பமாகவே இருக்கும். வரதராஜ பெருமாள் சந்நிதி அத்திகிரி என்று அழைக்கப்படும். இங்கு பெருமாள் நின்ற கோலத்தில் மேற்கு முகமாக நின்று அருள்பாலிக்கிறார். எம்பெருமானை தரிசிப்பதற்கு 24 படிகளை கடந்து செல்ல வேண்டும். இந்த படிகள் காயத்ரி மந்திரத்தின் 24 தத்துவங்களை உணர்த்துகின்றன. எம்பெருமானை ஐராவதம் மலை உருவில் தாங்கியதாக ஐதீகம் உண்டு. அதனால்தான் இந்த சன்னதிக்கு அத்திகிரி என பெயர் வந்தது. கோயிலின் இரண்டாவது திருச்சுற்றில் 24வது படிக்கு எதிரில் தங்கத்தாலும் வெள்ளியாலுமான இரு பள்ளிகள் மேற்கூரையில் அமைந்திருக்கின்றன. இவற்றை தொட்டு பெருமாளை வணங்கி சென்றால் நீண்ட நாள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபடுவதாக நம்பிக்கை. இந்த பள்ளிகளை தரிசிக்க சிறப்பு வழியும் படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பள்ளிகள் இங்கு அமைந்திருப்பதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. கௌதம முனிவரின் சீடர்கள் அவரது பூஜைக்காக ஒரு குவளையில் தண்ணீரை நிரப்புகிறார். ஒரு நாள் அவர்கள் நிரப்பி வைத்த குவளையில் இருந்து பல்லி ஒன்று குதித்து வெளியேறுகிறது. இதை கண்ட முனிவர் கோபமடைகிறார்.
இரண்டு சீடர்களுக்கும் சாபம் விடுகிறார். அதனால் அவர்கள் பல்லியாக மாறுகிறார்கள். அந்த பல்லிகள் kanchipuram-திலேயே தங்கி வரதராஜ பெருமாளை வழிபடுகின்றன. வரதராஜ பெருமாளை வழிபட யானை கஜேந்திரனாக அவதாரம் எடுத்து வந்த இந்திரன் அந்த இருவரின் சாபத்தை நீக்கிறார். அதைத் தொடர்ந்து அந்த பள்ளிகள் ரூபத்திலேயே இந்த திருக்கோயிலில் அந்த சீடர்கள் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்குகிறார். திருக்குளத்தின் கிழக்கு புறத்தில் சக்கரத்தாழ்வாரின் சுதர்சன ஆழ்வார் சந்நிதி அமைந்திருக்கிறது. இங்கு சக்கரத்தாழ்வார் 16 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இவரை சுற்றியுள்ள அலங்கார வளைவில் 12 சக்கரத்தாழ்வார்களும் காட்சி தருகின்றனர். இந்த திருக்கோயில் திருமங்கை ஆழ்வாரால் 4 பாசுரங்களும், பூதத்தாழ்வாரால் 2 பாசுரங்களும், பேயாழ்வாரால் 1 பாசுரமும் பெற்று மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமைக்குரிய கோயிலாகவும் விளங்குகிறது. இந்த திருக்கோயிலில் ஆண்டுதோறுமே விசேஷமான நாட்கள் தான். ஏராளமான பக்தர்கள் வெளி மாநிலங்களிலிருந்து வந்து இந்த திருக்கோயிலுடைய அழகையும் சிற்பக்கலையையும் கட்டுமானத்தையும் கண்டு வியந்து செல்கிறார்கள். இந்த திருக்கோயில் 1053ஆம் ஆண்டு சோழர்களால் கட்டப்பட்டிருக்கிறது. திருக்கோயில் மூலஸ்தானத்தில் அத்திமரத்தால் செய்யப்பட்டும் தன்னை வணங்க வரும் பக்தர்களுக்கு வரங்களை தரும் அரசராகவும் வீற்றிருந்த பெருமாளுக்கு அத்தி varadarajar என்று அப்போது பெயர் சூட்டியிருக்கிறார். பின்னாளில் இந்த திருக்கோயிலை பாண்டியர்கள், பல்லவர்கள், சேரர்கள், காகத்தியா, சம்புவராயர், கண்டவராயர்கள், தெலுங்கு சோழர்கள், ஹொய்சாலா, விஜயநகர பேரரசர்கள் தொடர்ந்து விரிவாக்கம் செய்திருக்கிறார். இக்கோயிலுடைய கிழக்கு புறம் அருகே ராமானுஜர் வாழ்ந்த வீடு இருக்கிறது. ஆங்கிலேயர் காலத்தில் ராபர்ட் கிளைவ் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறார். varadarajar மீது அவர் கொண்ட பக்தி காரணமாக மகரக்கண்ணி என அழைக்கப்படக்கூடிய பகவான் கழுத்தில் அணியக்கூடிய மாலையை கோயிலுக்கு நன்கொடையாக அளித்திருக்கிறார். வல்லபாச்சாரியார் என்ற பக்தர் ஒருவர் சுவாமிக்கு மூங்கில் குழாய் மூலம் தயாரித்த இட்லியை படைத்து வந்திருக்கிறார். இதுவே kanchipuram இட்லி என பெயர் பெற்றது. அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், சுக்கு, உப்பு, நெய் இவற்றை சேர்த்து தயாரிக்கப்படக்கூடிய இந்த இட்லியை காலை 6 மணி பூஜையின் போது கோயிலில் நைவேத்தியம் செய்கிறார்கள். விஷ்ணு பக்தர்களுடைய 108 திவ்ய தேசங்களில் இந்த திருக்கோயில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த kanchipuram-த்தில் அமைந்திருக்கிற 14 திவ்ய தேச கோயில்களில் முதன்மையானதாகவும் கருதப்படுகிறது. athi varadaraja perumal கோயில் kancheepuram நகரின் மத்தியில் அமைந்திருக்கிறது. kancheepuram பேருந்து நிலையத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இக்கோயிலுக்கு வாகன வசதி இருக்கிறது. சென்னையில் இருந்து kancheepuram செல்லக்கூடிய பேருந்துகள் இந்த திருக்கோயில் வழியாகத்தான் செல்கின்றன.
கோயில் நடை நாள்தோறும் காலை 6 மணிக்கு திறக்கப்படுகிறது. பிற்பகல் 12:30 மணிக்கு நடை அடைக்கப்படுகிறது. மாலையில் 3:30 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கிறது. வாங்க, நாம் அடுத்து வரும் திருக்கோயில் தரிசனத்தில் சந்திக்கலாம்.